கன்னி ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவுல உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்ந்து சீரும் சிறப்போடும் வாழ இந்த பதிவு பயனுள்ளதா இருக்கும். கன்னிராசி அன்பர்களே, பிரம்மன் என் தலையெழுத்தை எப்படி எழுதியிருக்காரு, என்னடா விதி, ஏன் தான் இந்த ராசியில பிறந்தோம் அப்படின்னு நீங்க யோசிச்சிருக்கீங்களா? இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும். முதன் முறையா நீங்க நம்ம சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கன்னிராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் ஒருத்தவங்க வந்து உங்ககிட்ட எத்தனை முறை உதவி கேட்டாலுமே அலுப்பு இல்லாம நீங்க செய்வீங்க. உண்மையா இல்லையா நீங்களே சொல்லுங்க. பாசத்தை கொட்டுனா போதும், பணத்தை நீங்க கொட்டுவீங்க. உங்களுக்குன்னு ஒரு கூட்டமே இருக்கும். இப்போல்லாம் மனுஷாலாம் வந்து ஒருத்தவங்க வந்து காசை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் கூட்டத்தை சேர்ப்பாங்க சில பேர். ஆனா கன்னிராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் பாசத்தாலேயே கூட்டத்தை சேர்ப்பாங்க. உண்மைங்க, கன்னிராசிக்குன்னு ஒரு கூட்டம் இருக்கும். அதுல ஆண்களும் இருப்பாங்க, பெண்களும் இருப்பாங்க. பெண்களுக்கு ஆண்களும் கூட்டம் இருக்கும். எப்படிதான் உங்களுடைய அன்பு இந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்ல முடியாது. அடிமையா இருப்பாங்க கன்னிராசி அன்பர்களுக்கு. என்ன ஒன்னே ஒண்ணு, நீங்க வந்து அவங்களோட சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக்க கூடாது. கன்னிராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் கடவுள்னே சொல்லலாம். எல்லாருக்குமே உதவி பண்ண கூடுவாங்க, உறக்கம் இல்லாம உதவி செய்வாங்க. கண்டிப்பா ஊர் மரியாதை கிடைக்கக்கூடியவங்க. ஆனா ஒரு பதவி கிடைக்கணும் அப்படின்னு நினைச்சாங்க அப்படின்னா அதை மட்டும் மக்கள் கொடுக்க மாட்டாங்க. பிரயோஜனம் இல்லாதவனுக்கும் தகுதி இல்லாதவனுக்கும் கண்டிப்பா வந்து பதவியை கொடுப்பாங்க. ஆனா கன்னிராசியில பிறந்தவங்களுக்கு பதவியை வந்து கொடுக்கவே மாட்டாங்க. இவ்வளவு நாள் நான் எல்லாமே செஞ்சேன், இதுக்கப்புறமும் செய்யறேன், இப்போ கொடுன்னு கேட்டா கொடுக்கவே மாட்டாங்க. என்ன காரணம்? கன்னிராசிக்காரங்க அன்பு கொண்டு உதவி செய்யறாங்க, அதிகாரமும் அதிகமா இருக்காது. அதனால பல கன்னிராசி அன்பர்கள் மக்களை பார்த்து உறவுகளை பார்த்து வெறுத்து போனவர்கள் தான் அதிகமா இருக்காங்க. ஏன்னா நான் நான் நிறைய நல்லது செய்யறேன், எல்லாருமே பாராட்டுறாங்க, சந்தோஷமா செய்யறாங்க. ஆனா நம்ம போய் ஏதாச்சும் ஒரு உதவி கேட்டா மட்டும் செய்யவே மாட்றாங்க. நமக்குன்னு ஒரு கூட்டம் இருக்கு, ஆனா உதவின்னு போய் கேட்கும் பொழுது யாருமே வந்து செய்ய மாட்றாங்க. ஆனா அவங்களுக்கு ஒண்ணுன்னா நான் போயிட்டு என்னை கூப்பிடுறாங்க, நானும் போய் செய்யறேன், நானும் மறுக்காம போய் செஞ்சிடுறேன் அப்படின்ற மாதிரிதான் இருக்கீங்க. அப்போ அவங்கதான் எனக்கு உதவி பண்ணலையே, நம்ம வெறுத்துடலாம்னு நினைச்சா வெறுக்கவே முடியலையே அப்படின்னு தான் தோணும் கன்னிராசி அன்பர்களுக்கு. இப்படிப்பட்ட கன்னிராசி அன்பர்கள் ஏன்னா கன்னிராசியில பிறந்தோம் அப்படின்னு நீங்க நினைச்சிருக்கீங்க. ஒரு ஆள் கூட நீங்க கன்னிராசியில பிறந்தவங்க உலகமே எதிர்த்தாலும் கன்னிராசியில பிறந்த பிறந்ததுக்கு நீங்க கண்டிப்பா சந்தோஷப்படணும். ஆமாங்க, உலக பழியிலிருந்து விடுபடக்கூடிய ராசி கன்னிராசி. எவ்வளவு பழிகள் செலுத்தினாலும் அதுல இருந்து விடுபட முடியும். இதுதான் கன்னிராசியின் மகத்துவம். கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம், இப்போ கன்னிராசியில பிறந்தவங்க நல்லவர்களாக வளரணும் அப்படின்னு நினைப்பாங்க. நல்லவர்களா இருக்கணும், நான் எந்த பதவியில இருந்தாலுமே பல நல்ல விஷயத்த நான் பண்ணணும் அப்படின்னு நினைப்பாங்க. இவங்கதான் வந்து கன்னிராசிக்காரங்க. நீங்க வந்து ஆஹ் கன்னிராசிக்காரங்களால கெட்டது நினைக்கவே முடியாது. ஒரு பதவி ஒரு வேலையில இருக்காங்க அப்படின்னா அந்த பதவிக்கு பெருமை சேர்க்கக்கூடியவர்கள் தான் கன்னிராசி அன்பர்கள். பதவி ஆசையும் வராது, தானாக தேடி வரும் பதவி, பொறுப்புகள் தேடி வரும். குடும்பத்துல கூட சில பேரு அவங்களுடைய தேவைக்காக நம்ம கிட்ட வந்து உதவி கேட்பாங்க, நம்ம மறுக்காம செஞ்சிருவோம். அதே நேரத்துல நீ என்ன அன்னைக்கு பார்க்கவே இல்லையே அப்படின்னு சொல்லவே மாட்டோம். ஆனா இந்த கன்னிராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் நலம் வீடு கண்டிப்பா வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கன்னிராசிக்காரங்க ஒரு விஷயத்தை துவக்கி வைக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பா அது சக்சஸ் ஆகும். நிறைய பேருக்கு திருமணம் பண்ணி வைப்பாங்க, வீடு வாங்கி கொடுப்பாங்க, நிறைய பேருக்கு இடம் வாங்கி கொடுப்பாங்க. சொந்த காசுலயான்னு கேட்காதீங்க. இவங்க வந்து ஒரு விஷயத்த கையெடுத்து வைக்கிறாங்க அப்படின்னா அது நூறு சதவீதம் நல்லதா இருக்கும். நீங்க வந்து ஒரு காரியத்துக்காக கன்னிராசிக்காரங்களை கூட்டு போறீங்க அப்படின்னா கண்டிப்பா அந்த காரியம் நல்ல விஷயத்துலதான் முடியும். எல்லாருக்கும் செய்யற கன்னிராசி அவங்களுடைய குடும்பத்துக்கு என்ன செஞ்சாங்க அப்படின்னு கேட்காதீங்க. ஊருக்கெல்லாம் செஞ்சு செஞ்சு தான் குடும்பத்துக்கு தான் செய்யணும் அப்படின்னு நினைக்கும் பொழுது நம்ம குடும்பம் வந்து திட்டும், என்ன ஊருக்கே நீ செய்யறியே அப்படின்னும் பொழுது இந்த இடத்துலயே மனசையும் விடாம குடும்பத்தையும் பார்த்துப்பாங்க கன்னிராசிக்காரங்க. இன்னொரு விஷயம், கன்னிராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் மனசுல படுறத பட்டுன்னு பேசக்கூடியவங்க, கொஞ்சம் கூட யோசிக்கவே மாட்டாங்க. அதனாலேயே அவங்களுக்கு சகல செல்வமும் கிடைக்கும். மனசுல படுறத பட்டுன்னு பேசிடுவாங்க. சில நேரத்துல ரொம்ப அமைதியா இருக்க மாதிரி இருக்கும். அப்பனா பிடிக்கல அப்படின்னு அர்த்தம். எப்ப பார்த்தாலும் கன்னிராசிக்கும் இப்போ இருக்கக்கூடிய கம்யூனிகேஷனுக்கும் ரொம்ப ஒத்துமை அதிகம். ஏன்னா இப்படிப்பட்ட கன்னிராசியில ஏன் பிறந்தோம் அப்படின்னு நீங்க நினைக்கவே நினைக்காதீங்க. என்னைக்குமே உங்களை பரபரப்பாவே கன்னிராசியில நீங்க இருப்பீங்க. உங்களுக்கு எந்த பயமும் இருக்கவே இருக்காது. இவன் ஏதாச்சும் சொல்லுவானோ அவன் எதனா சொல்லுவானோ அப்படின்னு இருக்கவே இருக்காது. பயம் இல்லாதவர்கள் தான் கன்னிராசி அன்பர்கள். ஒரு அச்சம் ஒரு பகை எல்லாத்தையும் பார்த்துக்கலாம், இவன் என்ன பண்ணிடுவான் அப்படின்னு நினைப்பாங்க பாத்தீங்களா, அவங்கதான் கன்னிராசி அன்பர்கள். பார்த்தா பசு மாதிரி இருப்பாங்க, பாஞ்சா புலி, அத மாதிரி இருக்கிறவங்க தான் இந்த கன்னிராசிக்காரங்க. நிறைய பேர் பாத்தீங்கன்னா கன்னிராசியில இருக்கவங்களுக்கு அருமையான குணம் என்னன்னா, எடுத்தமா கவுத்தமான்னு செய்ய மாட்டாங்க, ஆராய்ஞ்சு செய்வாங்க. யார்கிட்ட எப்படி பேசணும் என்ன சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு உட்கார்ந்த இடத்துலயே ஒரு அரசாங்கம் நடத்தக்கூடிய வாய்ப்பு இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு உண்டு. காரணம் என்னம்னா மன உறுதி, ஆஹ் பாத்துரலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. கடவுளுக்கு பயப்படுறாங்களோ இல்லையோ கன்னிராசிக்கு பயந்துதான் ஆகணும். ஏன்னா மனசுல உண்மை இருக்கு, அதனால வாக்கு சுத்தம் இருக்கும். வயசாக வயசாக வாக்கு சுத்தம் வந்து ரொம்ப அப்படியே ஆஹ் சுத்தமா இருக்கும். வயசானவங்களா இருந்தா அவங்க கிட்ட எல்லாம் சாதாரணமா நினைச்சிடாதீங்க, தெரியாத மாதிரி இருப்பாரு, ஆனா வாக்குல உண்மையா இருக்கும். எத்தனை கோடி பணம் இருந்தாலுமே ஒரு பச்சை இங்கு வேலை செஞ்சுட்டு போயிடும்னு சொல்லுவாங்க இல்லையா, அத மாதிரிதான் பச்சை இங்கு இருக்கக்கூடிய பவர் கோடிகளுக்கு கிடையாது. அதே மாதிரிதான் மனசுல வெள்ளையா இருக்கக்கூடியவங்களுக்கும் பச்சை எழுத்தே வந்து பிரச்சனை கிடையாது. எதா இருந்தாலும் ஓப்பனா பேசிடுவாங்க. கன்னிராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் தெய்வ குழந்தைகள் அப்படின்னு தான் சொல்லணும். எந்த பயமும் இல்லாதவர்கள். இப்படிப்பட்ட கன்னிராசிக்கு அவங்களுக்கு முழு சந்தோஷம் முழு முன்னேற்றம் நடக்கணும் அப்படின்னா சரபேஸ்வரர் அவசியம். திருபுவனத்துல இருக்கக்கூடிய சரபேஸ்வரர் கும்பகோணத்துக்கு பக்கத்துல ஞாயிற்றுக்கிழமையில வழிபாடு பண்ணுங்க. அதே மாதிரி திருவெண்காட்டுல அகோரமூர்த்தி சுவாமியின் பெயர், அங்க சம்ஹார கோலத்துல இருப்பாரு, அவரையும் நீங்க வழிபாடு பண்ணுங்க. புதன் ஸ்தலத்துல இருக்காரு.
சிவஸ்தலங்களுக்கு அதிகமா போறங்க. திங்கக்கிழமை திங்கக்கிழமை ஏதாவது ஒரு சிவன் கோவிலுக்கு போங்க, வில்வார்ச்சனை பண்ணுங்க, நெய் விளக்கு போடுங்க, இதெல்லாம் பண்ணுங்க. உங்களுக்கு பலம் கண்டிப்பா கூடும். கன்னிராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் பண தட்டுப்பாடு இருந்துகிட்டே தான் இருக்கும். அதனால பிசினஸ்லாம் ஆரம்பிக்கிறதா இருந்தா நீங்க வந்து பார்த்து ஆரம்பிக்கணும். யார்கிட்டயாச்சும் பணம் கொடுக்கணும் அப்படின்னாலுமே பார்த்து தான் கொடுக்கணும். ஏன்னா ஏமாத்திட்டு போயிடுவாங்க. சுக்கிர வழிபாடு பண்ணுங்க, குபேர வழிபாடு பண்ணுங்க. சுக்கிரன் உங்களுக்கு நீசமா இருக்கிறதால அவரை நீங்க வழிபாடு பண்ணுங்க. சுக்கிர ஸ்தலம் இருக்கு. கன்னிராசிக்காரங்க சுக்கிரன் வழிபாடு ரொம்ப ரொம்ப உங்களுக்கு முக்கியம். வெள்ளிக்கிழமையில நீங்க வழிபாடு பண்ணுங்க, நெய் தீபம் போட்டு கண்டிப்பா ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும். அதுலயும் காலையில காலையில சுக்கிர ஓரை, நைட்டு சுக்கிர ஓரை இருக்கு. அந்த டைம்ல நீங்க ஏத்துங்க. கவலையே படாதீங்க கன்னிராசி அன்பர்களே, கண்கூடாக உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்குங்க. கன்னிராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இன்னும் ரெண்டே விஷயம், உக்கிரமான தெய்வங்களை நீங்க வழிபாடு பண்ணவே வேண்டாம், உங்களுக்கு ஒத்து வரவே வராது. சாந்தமா இருக்கக்கூடிய தெய்வங்கள் தான் உங்களுக்கு ஆஹ் கண்டிப்பா கொடுக்கும். உங்களுடைய குல தெய்வம் ஐயனார் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. குலம் கண்டிப்பா விருத்தி அடையும். உக்கிர தெய்வம் இல்லாம இருக்கக்கூடிய பத்திரகாளி வந்து உக்கிர தெய்வம் கிடையாது, பத்திரமா நம்மளை காப்பாற்றக்கூடியவங்க, மங்கள கொ மங்களத்தை கொடுக்கக்கூடியவ பத்திரகாளி. நல்லா கவனிக்கணும். துர்கை வந்து உக்கிர தெய்வம் கிடையாது. பத்திரகாளி, துர்கை இவங்கெல்லாம் வழிபாடு பண்ணுங்க, ரொம்பவே நல்லது. உங்க வீட்டுல ஆஹ் சில பேர் மந்திரம், மாயை, தாந்திரிகம் இதெல்லாம் வேண்டவே வேண்டாம், உங்களுக்கு ஒத்து வரவே வராது. எந்திர வழிபாடு, ஸ்ரீ சக்கர எந்திரம் வீட்டுல வச்சு நீங்க வழிபாடு பண்ணுங்க, ரொம்பவே நல்லது. சுதர்சன மந்திரம் நீங்க இதை கூட வீட்டுல பண்ணலாம். அப்படி சொல்லும் பொழுது கண்டிப்பா ஒரு நல்ல மாற்றம் உங்களுக்கு இருக்கும். எதிரி இல்லாத வாழ்க்கையை பார்க்க முடியும். கன்னிராசியில ஏன் பிறந்தோம் அப்படின்னு நினைக்காதீங்க. கன்னிராசி மாதிரி உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு ராசி இல்லை. இன்னைக்குமே பகையை வென்று தைரியத்தை வர வச்சு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரு ராசி. உங்களை கண்டா ஊரே அலறும். ஏதோ ஒரு பயம், உங்களை பத்தி எது வேணா சொல்லலாம், ஆனா நீங்க கிட்ட போனீங்கன்னா பயப்படுவாங்க. அவ்வளவு வாக்குல உங்களுக்கு பலம் இருக்கு. அந்த வாக்கு பலம் உங்களை பெரிய அளவுக்கு காப்பாத்துங்க. தயவு செஞ்சு நிறைய பேர் பாத்தீங்கன்னா கன்னிராசி அன்பர்களை வந்து மனசு நோக பேசிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கவலையே படாதீங்க. யார் உங்களை மனசு நோகும்படி பேசிட்டாங்களோ அடுத்த கணமே அவங்களுக்கு மைனஸ் ஏற்படும். பெரிய அளவுலாம் இல்லை. கண்டிப்பா வீடு நலம் யோகம் கண்டிப்பா கன்னிராசிக்கு இருக்கு. சுபமான விஷயங்களை சின்ன வயசு வயசுலயே சுப விஷயத்துல நீங்க இறங்கிடலாம். இவ்வளோ பலமான ஒரு ராசி தான். மத்தவங்களுக்கு பகிர்ந்தளிக்கணும், எந்த விஷயத்தையும் பகிர்ந்து கொடுக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க கன்னிராசிக்காரங்க. எல்லாத்தையும் தானே எடுத்து வச்சுக்கணும் அப்படின்னு நினைக்கவே மாட்டாங்க, எல்லாருக்குமே கொடுக்கணும். இப்படிப்பட்ட கன்னிராசி அன்பர்கள் குழந்தை உள்ளம் கொண்டவர்கள், பார்க்க தான் இதுவா இருப்பாங்க, ஆனா பகை அச்சம் இதெல்லாம் பத்தி கவலையே பட மாட்டாங்க. இப்படிப்பட்ட ஒரு நல்ல மனிதர்கள் கன்னிராசியில பிறந்தவங்களுக்கு எல்லா வளங்களையும் இறைவன் உங்களுக்கு கொடுப்பாரு. ஏன் பிறந்தோன்னு கவலைப்பட வேண்டாம். சாதிக்க பிறந்திருக்கோம், ஜெயிக்க பிறந்திருக்கோம், பதவிகள் உங்களை வந்து சேரும். அதுவும் ஆன்மீக நெறியாளர்களா கண்டிப்பா நீங்க இருப்பீங்க.
வாழ்க்கையில உங்க வாழ்க்கையில ஆன்மீகம் கண்டிப்பா கலந்திருக்கும். ஆன்மீகம் கலக்காம கன்னிராசி அன்பர்களின் வாழ்க்கை கிடையாது. ஆமாங்க, நூறு சதவீதம் ஆன்மீகம் சம்பந்தப்பட்டது கன்னிராசி. இவ்வளவு தெளிவா நம்ம சொல்றோம். வாழ்த்துக்கள் கன்னிராசி அன்பர்களே. உங்க வாழ்க்கையில நீங்கள் சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோக்கு லைக் கொடுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.